வணக்கம். கிருஷ்ணகிரி தனியார் மெட்ரிகுலேஷன் பள்ளியில் அந்த பொய்யான ஒரு என்சிசி கேம்ப் நடத்தின நாம் தமிழர் கட்சியைச் சேர்ந்த சிவராமன் எலி மருந்தை சாப்பிட்டுட்டு செத்து போயிட்டான். அதே நேரத்தில் அவனோட அப்பா அசோக்குமார் என்ன பண்ணியிருக்காருன்னா, குடிச்சிட்டு வண்டியில் வரும்போது கீழே விழுந்து அவரும் இறந்து போயிருக்காரு அப்படிங்கிற செய்தி. யார் இந்த சிவராமன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, காவிரிப்பட்டினம் பகுதியில் இவங்க அம்மா, அப்பா, இவனுக்கு ரெண்டு அண்ணன், ஒரு அக்கா. இவனுக்கு கல்யாணம் முடிஞ்சு ஒரு மனைவியும் குழந்தையும் இருக்கிறாங்க. அவங்க வந்து கருத்து வேறுபாடு காரணமாக பிரிஞ்சிருக்காங்க இவனை விட்டு. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இவன் அங்கே இருக்கக்கூடிய அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பெண்களை வந்து பாலியலாக சுரண்டக்கூடிய ஒரு வேலையை செஞ்சுருக்கான் அப்படிங்கிறது அந்த பகுதி மக்களுமே சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே உள்ள பெண்களை குறி வச்சு அவங்கள்ட்ட மிரட்டி பணம் வாங்குறது, அவங்கள்ட்ட பணம் வசூலிக்கக்கூடிய ஒரு வேலையை செஞ்சுருக்கான். இது மட்டுமா அப்படின்னு கேட்டால் இது மட்டும் கிடையாது. அங்கே இருக்கக்கூடிய அரசு நிறுவனங்கள் சார்ந்த ஏதாவது நிறுவனங்கள் இருந்துச்சுன்னா அங்கே போய் என்ன பண்ணுறாங்க, இங்கே போய் நான் வந்து நாம் தமிழர் கட்சியில் இருக்கேன், நான் மாவட்ட செயலாளர், இளைஞர் அணி பாசறை அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறான், அங்கேயும் போய் பணம் வந்து கலெக்ட் பண்ணுறான். அங்கே இருக்கக்கூடிய ஏதாவது நிறுவனங்கள் இருக்குது, கடைகள்லாம் இருக்கும்ல, அவங்கக்கிட்ட போய் மாமூல் கேட்கக்கூடிய ஒரு வேலையும் செய்கிறான். இப்படி பலவிதமான அந்த பணம் கலெக்ட் பண்ணக்கூடிய ஒரு வேலையை மட்டுமே குறியாக செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடியவன் தான் இந்த நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த சிவராமன். இவன் தன்னை ஒரு என்சிசி ஆஃபீஸர் மாதிரி காட்டிக்கிட்டு அந்த பகுதியில் இருக்கக்கூடிய தனியார் மெட்ரிகுலேஷன்ஸ் பள்ளியிலெல்லாம் போயிட்டு என்ன பண்ணியிருக்கான்னா, என்சிசி கேம்ப் நடத்துகிறத இவனுடைய ஒரு தொடர் செயலாக செஞ்சுருக்கான். இவனுக்கு ஆதரவாக சிஆர்பிஎஃப்லேருந்து ரிட்டையர்டான இன்ஸ்பெக்டர் ஒருத்தன் இருந்திருக்கான். அவனும் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இது மாதிரியான வேலைகள் ஃபுல்லாக செஞ்சுருக்கானுங்க. அப்போ எந்தெந்த இடத்துலலாம் போய் இவனுங்க வந்து இந்த என்சிசி கேம்ப் நடத்துகிறானுங்களோ அங்கே எல்லா இடத்துலையுமே அங்கே உள்ள பெண்களுக்கு, குழந்தைகளுக்கு பாலியல் துன்புறுத்தல் வந்து தொடர்ந்து கொடுத்துருக்கானுங்க. ஆனால் யாரும் அந்த பள்ளியில் உள்ளவங்க இதை வெளியே சொல்லாதனால அது வந்து அப்படியே மூடி மறைக்கப்பட்டுருச்சு. ஆனால் கடைசியாக பார்த்தீங்கன்னா அந்த கிருஷ்ணகிரியில் இருக்கக்கூடிய அந்த பள்ளியில் இந்த அயோக்கியன் வந்து மாட்டிக்கிட்டான். அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு பதிமூணு வயசு சின்னஞ்சிறிய குழந்தைய என்ன பண்ணியிருக்கான், ஆகஸ்ட் அஞ்சாம் தேதி அந்த குழந்தைய ரேப் பண்ணியிருக்கான். அப்போ அந்த குழந்தை போய் அங்கே உள்ள அந்த பள்ளி முதல்வர்கிட்ட சொல்லும்போது அவன் என்ன பண்ணியிருக்கான்னா, அதை வெளியே சொல்லக்கூடாது, உனக்கு அவமானம், பள்ளிக்கு அவமானம், உன் குடும்பத்துக்கு அவமானம்னு சொல்லி அவன் ஒரு அயோக்கிய பயலாக இருந்திருக்கான். அவனும் என்ன பண்ணியிருக்கான், அதை தட்டி கழித்து இந்த சிவராமனுக்கு ஆதரவாக அவன் பேசியிருக்கான். அப்புறமா பார்த்தீங்கன்னா, சரி இவங்ககிட்டலாம் சொன்னால் என்ன செய்யுது, ஒன்றும் செய்ய மாட்டாங்களேன்னு சொல்லிட்டு அந்த குழந்தை அங்கே இருக்கக்கூடிய டீச்சர்ஸ்கிட்ட போய் சொல்லும்போது அந்த டீச்சர்ஸும் இதே மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட் அந்த குழந்தைகிட்ட சொல்லிவிட்டு அவன் செஞ்ச தப்புக்கு இவங்க வலு சேர்க்கிற மாதிரி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த குழந்தைக்கு ஆரஞ்சு பழம், பப்பாளி பழத்தை கொடுத்து ஏதாவது கருகிரு உருவாகிடக்கூடாது அப்படிங்கிற அடிப்படையில் இவங்க எப்படிப்பட்ட ஒரு செயலை செஞ்சுருக்காங்கன்னு சொன்னால், இந்த பள்ளியில் இது நடக்கிறது இது முதல் தடவை கிடையாது, இது மாதிரி பல தடவை நடந்திருக்கு. அப்படின்னால தான் இப்படிப்பட்ட ஒரு செயலை செய்ய முடியும் அப்படிங்கிறது நம்மளுடைய யூகம். ஏன்னு கேட்டிங்கன்னா, அந்த பள்ளியில் இருக்க முதல்வர், அந்த பள்ளியோட தாளாளர், அந்த பள்ளிக்கூடத்தில் இருக்க டீச்சர்ஸ், அங்கே உள்ள பணியாளர்கள் எல்லாருமே ஒரே மாதிரியான சிந்தனையில் இருந்திருக்காங்கன்னு சொன்னால், இவங்கெல்லாம் ஒரு ஹேபிச்சுவல் அஃபண்டர் அப்படின்னு தான் நம்ம சொல்ல வேண்டியது இருக்குது. ஏன்னு கேட்டால், ஒரு பச்சை குழந்தை வந்து சொல்லும்போது அது நம்ம பிள்ளையோ நம்ம வீட்டு குடும்பத்தில் உள்ள பிள்ளையா இருக்கும்போது நமக்கு எவ்வளோ பதறும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஆனால் அதெல்லாம் மறுத்துட்டு இவங்க அந்த குழந்தைக்கு ஒரு நீதியோ நியாயமோ அந்த குழந்தைக்கு என்ன வலி வேதனை இருக்குங்கிற ஒரு அடிப்படை சிந்தனையற்ற இந்த மிருகங்கள்லாம் சேர்ந்து அந்த குழந்தை என்ன பண்ணியிருக்கு, இது யார்ட்டையும் வெளியே சொல்லாதன்னு சொல்லியிருக்காங்கன்னா, கண்டிப்பாக முதல் குற்றவாளி சிவராமன் மட்டும் கிடையாது. இந்த குற்றத்துக்கு தெரிஞ்சே அந்த சிவராமனை உள்ளே விட்ட பள்ளி முதல்வர், பள்ளி தாளாளர், அங்கே இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த அந்த டீச்சர்ஸ் எல்லாருமே காரணம் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அதனால் இவன் வந்து செத்து போயிட்டான் அப்படிங்கிறதுனால இவனுக்கு வந்து தண்டனை இல்லை அப்படின்லாம் கிடையாது. கண்டிப்பாக இவன் எந்தெந்த இடத்துலலாம் யார் யாருக்கெல்லாம் வந்து இது மாதிரியான ஒரு விஷயத்தை செஞ்சுருக்காங்கிறத நல்லா விசாரித்து அப்போ என்ன செய்யணும், இவனுக்கு ஆதரவாக இருந்திருப்பானுங்களா, இவன் கூடயே சேர்ந்து பயணித்து இது மாதிரி அயோக்கியத்தனங்கள்லாம் செஞ்சுருப்பாங்களா, அவங்க எல்லாத்தையும் பிடிச்சி அவங்களுக்கு கண்டிப்பாக தண்டனை கொடுக்கக்கூடிய ஒரு வேலையை செய்யும்போது என்ன செய்யலாம்னா, கண்டிப்பாக வருங்காலத்தில் உள்ளவங்களுக்கு ஒரு பயம் இருக்கும். இது எல்லாத்துக்கும் மேலே இந்த நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த இந்த அயோக்கியன் சிவராமன் நாம் தமிழர் கட்சியிலேருந்து விலக்கப்பட்டு விட்டார் அப்படின்னு சொல்லி எல்லோரும் இன்றைக்கி அந்த முட்டாள்தனமான அந்த நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த தம்பிகள்லாம் அப்படியே கத்திக்கிட்டு இருக்கானுங்க. அவன் வந்து அந்த குழந்தைய ரேப் பண்ணது வந்து அஞ்சாந்தேதி, அந்த குழந்தைக்கு வந்து எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணது வந்து பதினாறாம் தேதி, பதினாறாம் தேதிக்கு அப்புறம் பதினேழாம் தேதி தான் இவனை வந்து நாம் தமிழர் கட்சியிலேருந்து விடுவிக்கிறோம் அப்படின்னு சொல்லி இவனுக்கு வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னால், இவன் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த ஒரு அயோக்கிய நாய் தான் அப்படிங்கிறத அண்ணன் சீமான், அறிவுகட்ட சீமான் இருக்காம்ல, அவன் கூட அதை ஏற்றுக்கிற மறுக்கிறான் அப்படின்னு சொன்னால், அவன் என்ன ஒரு இந்த சின்ன குழந்தைகள் மீதோ பெண்கள் மீதோ என்ன விதமான பார்வை வச்சுருக்கான். அவன் வந்து ஒரு அயோக்கியன்னு சொல்கிறதுக்கு விஜயலட்சுமியும் நம்ம சொன்ன ஸ்டேட்மெண்ட்லாம் பார்த்துருக்கோம். அதே மாதிரி நித்யானந்தா கூட இருக்கக்கூடிய அந்த வெள்ளை ஃபிகராக இருக்காங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த விஷயத்தையும் பார்த்துருக்கோம். அப்போ நம்ம கொல்லையில் எத்தனையோ பொம்பளைகள் இருக்காங்களா, வேறு பொம்பளைலாம் கிடைக்காதா அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு பல்ல காட்டிக்கிட்டு அதை ஆமோதிச்சது இந்த அயோக்கியன் சீமான் தான். இப்படிப்பட்டவன் இவன் கட்சியில் இப்படிப்பட்ட பாலியல் குற்றவாளிகளை தான் சேர்த்து வச்சிருப்பான் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு சிறந்த உதாரணம். அதுவும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ப்ரெஸ் மீட்டில் பேசும்போது அவன் வந்து அவன் செஞ்ச தப்புக்கு இது ரொம்ப வருத்தப்பட்டு தான் அவன் தற்கொலை பண்ணிக்கிட்டான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை இந்த சீமான் கொடுக்குறான் அப்படின்னு சொன்னால், இந்த சீமான் எவ்வளோ பெரிய அயோக்கியன் அப்படிங்கிறத நீங்கள்லாம் புரிஞ்சுக்காங்க. அதில் தம்பிகள்லாம் இருக்கிறீங்களே, நீங்கள் ஒரு நாளைக்கு பிசுறாக இருக்கிறீங்க, ஒரு நாளைக்கு மசுராக இருக்கீங்களே, அதில் இருக்கக்கூடிய தம்பி தங்கைகளாக இருக்கக்கூடிய பிசுறு மசுறுகள் எல்லோரும் என்ன செய்யணும்னா, நீங்கள் வந்து சிந்திச்சு செயல்பட்டீங்கன்னா தான் உங்களுடைய குடும்பமும் நீங்களும் பாதுகாக்கப்படுவீர்கள். அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இந்த சிவராமன் செத்து இது என் கட்சிக்கு எனக்கு சம்மந்தம் இல்லைன்னு போனோம்ல, அதே மாதிரி நாளைக்கு உங்களுக்கும் அப்படிப்பட்ட ஒரு நிலைமை வரும். வரும்போது நீங்களும் ஒரு குற்றவாளியாக குற்றவாளி கூண்டில் நிற்கணும், இல்லாட்ட இவனை மாதிரி தற்கொலை பண்ணிக்கிறக்கூடிய ஒரு சூழல் வரும். அப்போ சீமான் என்ன சொல்லுவான்னா, இப்படி போய் ஒரு ப்ரெஸ் மீட் வச்சு இது எனக்கும் இதுக்கும் எனக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிட்டு அவன் கடந்து போகக்கூடிய ஒரு வேலையை செய்வான். நீங்கள் வந்து ஒரு குற்றவாளியாக உங்கள் குடும்பமும் உங்களை சார்ந்தவர்களும் தான் என்ன பண்ண வேண்டியது இருக்குது, வெக்கி தலைகுனியக்கூடிய ஒரு சூழல் வரும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு தயவு செய்து இந்த நாம் தமிழர் கட்சியிலேருந்து விலகி நீங்கள் எந்த கட்சியிலையும் இல்லாமல் உங்கள் வாழ்க்கையை பார்த்துக்கிட்டிங்கன்னா கூட நல்லது தான் என்று சொல்லி, இது போன்ற சமூகம், அரசியல், பொருளாதாரம் மற்றும் விளிம்பு நிலை மக்களின் குரலாக ஒலிக்கும் தடி தாடிக்காரன் தடி யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகு. நன்றி. நான் குமார்.